மக்களே, finally comes to an end. இந்த வாரம் எவிக்ஷன் இருக்குமா இருக்காதான்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்தீங்களே, ஒரு நபர் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி விட்டார் அப்படின்ற நபரை பத்தி தான் பார்க்க போறோம். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக் பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஃபைனலா சாண்ட்ரா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி விட்டார் அப்படின்றதான் காலைல வேக்கப் சாங்கும் அதை தான் குறிச்சுது. அன்அஃபிஷியலையும் அவங்க தான் லாஸ்ட்ல இருந்தாங்க, அஃபிஷியலையும் அவங்க தான் லாஸ்ட் இருப்பாங்க. ஏன்னா போன வாரம் அவங்களுக்கு சாதகமாக போயிருந்தாலும் சாண்ட்ரா பண்ண பல விஷயங்கள் வந்து வீட்டில் கேட்கப்படாமல் இல்லை மறந்துட்டேன் தெரியாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லலாம். ஆனால் மக்கள் எல்லாம் பார்த்துட்டாங்க, ஏமாற்ற முடியாது. வீட்டில் இருக்கிறவங்கள வேணா சாண்ட்ரா ஏமாத்தலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், ஓகே. ஆனால் வெளியில் இருக்கிற மக்களை ஏமாற்ற முடியாது. எல்லாத்தையும் நோட்டீஸ் பண்ணி கரெக்டாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபைனலுக்கு டிசர்விங் கிடையாது அப்படின்றது சாண்ட்ரா. அதில் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இதுக்கப்புறம் ஃபைனலிஸ்ட்டுக்கு யார் போய் யார் ஜெயிச்சா எனக்கு என்ன அப்படின்ற நிலைமைக்கு நான் போயிடுறேன். ஆனால் சாண்ட்ரா எவிக்ட் ஆவாங்களா அப்படின்ற ஒரு பரபரப்பு வச்சுட்டே இருந்தாங்க பாருங்க. எப்பா முடியலடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு நமக்கு உண்மையாக சொல்லணும்னா. ஏன்னா சாண்ட்ரா வருவாங்க, டேஞ்சர் ஜோன் கிட்ட வருவாங்க, கடைசியில் பார்த்தீங்கன்னா காப்பாற்றப்படுவாங்க, திரும்ப கிட்ட வருவாங்க, திரும்ப காப்பாற்றப்படுவாங்க. இது எப்போ எப்போதான் இதுக்கு ஒரு எண்டுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக போன வாரமே. இதில் என்னன்னா சாண்ட்ரா இப்போ ஃபீல் பண்ணியிருப்பாங்க, சே போறதுதான் போறோம், அந்த பணப்பொட்டியை நேற்று பதினெட்டு லட்சத்தை நம்ம எடுத்துட்டு போயிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணியிருப்பாங்க. கடைசியில பதினெட்டு லட்சமும் போச்சு, கடைசி இதுவும் போச்சு, ஃபினாலே வீக்கும் போச்சு அப்படின்ற மாதிரி ஆகி போச்சு இல்ல. ஆனா நல்லதுதான் இது. இந்த ஒரு எலிமினேஷனை மக்கள் கொண்டாடிட்டு இருப்பாங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா சாண்ட்ரா நான் கொண்டாடுவேன், எனக்கு ஓகே, எனக்கு ஹாப்பி தான். ஏன்னா சாண்ட்ரா அந்த ஃபைனலிஸ்ட்லேயே இருக்கக்கூடாது, அந்த இடத்துல போயிடவே கூடாதுன்றதுல ரொம்ப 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 தெளிவா இருந்தேன். அப்போ அது கிளியர் ஆனதுல ஹாப்பி. ஆனா இதுல அந்த மெட்ராஸ் படத்துல ஒரு செவுரு இருக்கும் இல்லையா, செவுரு, அந்த செவுரு மாதிரி தான் நான் சாண்ட்ராவை பார்த்தேன். பல இடத்துல சொல்லியிருப்பேன். ஏன்னா சாண்ட்ரா கூட இருக்கவங்க எல்லாரையும் காலி பண்ணிக்கிட்டே வருவாங்க. எப்படி இருக்கவங்க எல்லாம் காலி ஆகிட்டே வருவாங்க சாண்ட்ரா மூலியமா. ஆனா அந்த செவுரியே இந்த சைட்ல இருக்கிற கேங்க முடிச்சு விட்டாங்க பாத்தீங்களா, அன்பு கேங்க. நல்ல வேலை எனக்கே டவுட் வந்துச்சு, விக்ரம் கூட மேடம் மாதிரி ஹெவி க்ளோஸா இருந்தாங்களா, போற போக்குல விக்ரம முடிச்சு விட்டுருவாங்களோ. ஆனா டஃப் காம்படிஷன் தான், விக்ரமா இல்ல சாண்ட்ராவான்னு போச்சு. ஃபைனலா விக்ரம் எஸ்கேப் ஆகி இன்னொரு பக்கம் சாண்ட்ரா எவிக்ட் ஆனது நல்லது தான். லைவ்ல கூட இன்னைக்கு விக்ரம் சொல்லிட்டு இருப்பாரு, இன்னைக்கு நான் தான் எவிக்ட் ஆக போறணும், இது பண்ண போறணும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணிட்டே இருக்குன்ற மாதிரி சாண்ட்ரா கிட்ட சொல்லிட்டு இருப்பாரு. பட் எனிவே ஓகே, போகும்போது சாண்ட்ரா வெளியே போகும்போது ஒரு சில நல்ல உள்ளங்களை சம்பாதித்து கொண்டு போவார்கள் அப்படின்றத நான் நம்பலாம். ஆனா அவங்க சம்பாதித்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க. ஆனா அது வெளியே போனாதான் அவங்களுடைய ரியாக்ஷன் எல்லாம் உண்மையா இருக்கா பொய்யா இருக்கா அப்படின்றது தான் இருக்கும். பட் எனக்கு என்ன ஒரே ஒரு மூமெண்ட் மட்டும் மிஸ் ஆயிருச்சு, அதுக்கு மட்டும் ஒரு சின்ன வருத்தம் இருக்கு. கனி வரும்போது சாண்ட்ரா விக்ரமும் பேசிட்டு இருக்கணும், கனி அந்த ரியாக்ஷனை பண்ணணும் அப்படின்றதே பார்த்துருந்தா இன்னும் கொஞ்சம் ஹைலைட்டா இருந்திருக்கும். அந்த ஒரு மூமெண்ட் மட்டும் மிஸ் ஆனதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஐ மீன் என்னன்னா வருத்தம், சாரி அந்த இடத்துல கொஞ்சம் வருத்தம் இருந்தது. ஏன்னா அது பார்க்கணுங்க. ஆனா இதுல எவ்வளோ அழகா அமைஞ்சிருக்குது பாருங்களேன். ஸோ இவங்க எவிக்டாவ கனி உள்ள வர நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சிறப்பா சூப்பரா இருக்குப்பா. ஆனா சேனல் பக்காவா பிளான் பண்ணாங்க. இதுல பிரஜனை மட்டும் உள்ள அமைச்சிருந்தா சாண்ட்ரா பணப்பொட்டியை தூக்கி இருப்பாங்கன்னு சேனலுக்கு பக்காவா தெரியும், சேனலுக்கு பக்காவா தெரியும். சாண்ட்ரா அது வாய் வாக்குமூலமே கொடுத்துட்டாங்க, பணப்பொட்டி நான் எடுக்கலாமா வேணாமா அப்படின்றத யோசிச்சுட்டு இருந்தது. பிரஜன் வரட்டும், பிரஜன் வரட்டும், ஆஹ் அவளை ஈஸியா விட்டுருவோமே, பிரஜன் வரட்டும்ட்டு உங்களுக்கா தோணி எடுக்கணும். இப்ப பிரஜன் வந்து சொல்லி எடுத்தாருன்னா அது டோட்டலி அன்ஃபேர். என்னதான் ஒரு பிக் பாஸ் வீட்டோட கண்டஸ்டன்ஸா இருந்தாலுமே அவர் உங்க வீட்டோட கணவர், சாண்ட்ராவோட கணவர். அவர் வந்து டைரக்டா இன்புட்டு கொடுத்து எடுத்துட்டா அப்புறம் கேம்ல என்ன சுவாரஸ்யம் இருக்கு? அது ஆக்சுவலா போன வாரமே சாண்ட்ராவை எவிக் பண்ணியிருக்கலாமே. இப்ப சாண்ட்ராக்கு ஒண்ணுமே இல்லாம போறதுக்கு, பணப்பட்டி எடுக்காம போறதுக்கு போன வாரம் சாண்ட்ராவை எவிக் பண்ணிட்டு சுபியை வச்சிருந்தா கூட அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு லாபமா போயிருக்கும். பணப்பட்டி எடுத்து ஏதாவது யூஸ்ஃபுல்லா இருக்கும். வினோத் ஃபைனல் போயிருப்பார், இந்த மாதிரி இல்ல வேற யாராவது எடுத்திருப்பாங்க, யாருக்காவது யூஸ் பண்ணியிருக்கும். சாண்ட்ரா உள்ள வச்சு என்ன ட்ரை பண்ணாங்களோ இல்லையோ, சாண்ட்ரா வச்சு கண்டென்ட் பண்ணணும் ட்ரை பண்ணிட்டாங்க. இந்த ஆங்கிள் தான் சேனல் போயிருப்பாங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா இப்போ சுபிக்ஷாவை எவிக் பண்ணிட்டாங்க பணப்பொட்டிக்காக, இங்க எவிக் பண்ணிட்டு சாண்ட்ரா எடுத்துன்னு வந்தால கண்டென்ட் கிடைச்சது. இந்த வாரம் ஃபுல்லா சாண்ட்ரா விக்ரம் வச்சுதான் நிறைய கண்டென்ட் கிடைச்சது. அது உள்ள வந்து வியானா அட்டாக் பண்ண விதமா இருக்கட்டும், ரம்யா வந்து அட்டாக் பண்ண விதமா இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது சேனலுக்கு ஏற்ற கண்டென்ட் வந்து ஒரு வாரம் டெலிவர் பண்ணிட்டாங்க சாண்ட்ரா. பட் எனிவே வெளியே போயிட்டு அவங்க பேசின வார்த்தைகள் விஜேஎஸ் வேணா கேட்காம இருக்கலாம். நிறைய பேரை நிறைய பேர் மேல ஃபால்ஸ் அக்யூசேஷன், ஃபேக்கான அக்யூசேஷன்லாம் வச்சிருக்காங்க இல்லையா, அதை வெளியே போயிட்டு அவங்க கிளாரிஃபை பண்ற இடத்துக்கு தான் வெயிட் பண்ணணும். ஏன்னா உள்ள அது நடக்கல, விஜேஎஸ் அதை பெருசா கேட்கல. ஆனா கேட்க வேண்டிய இடத்துல கேட்டு இன்டர்வியூல பதில் சொல்ல வைக்கணுன்றது தான் நான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்த வாரம் ஜோடியா வாங்க, ஒரு பக்கம் பிரஜனு, இன்னொரு பக்கம் சாண்ட்ரான்றது ஜோடியா நீங்க கண்டஸ்டன்ஸா வந்தீங்கன்னா இன்னும் நல்லா சிறப்பா சூப்பரா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனா எனிவே ஓகே மக்களே, நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த ஒரு விஷயம் நடந்ததுல நீங்க எல்லாரும் ஹாப்பி தானே, சந்தோஷம் தானே, எல்லாரும் அப்படிதான் இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். I am okay with that. அடுத்த வாரம் ஒரு டாக்ஸிக் ஃப்ரீயா பார்க்கலாம்னு நம்புறேன். ஏன்னா இன்னைக்கு ஒரு ரோஸ்ட் நடக்குதுல்ல, இன்னைக்கு வந்து ரோஸ்ட் வேற நடக்குது, அதனால மறந்துடுவாங்க. அடுத்து கனிலாம் வந்து சூப்பரா ஹேண்டில் பண்ணி எடுத்துட்டு போறவாங்கன்ற ஒரு சின்ன நம்பிக்கையோடு சாண்ட்ராவோட எம்வி எவிக்ஷனை சந்தோஷமா கொண்டாடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.